இறுதி செய்திக்காக நாம் கடந்து செல்ல இருக்கிறோம். இறுதி செய்தியை சகோதரி பின்சியா அவர்கள் நமக்காக ஏறெடுத்து கொடுப்பார்கள். தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்ற தலைப்புல இறுதி செய்தியை நம்ம கேட்க இருக்கிறோம். யாவரும் ஜபசந்தியோடு கேட்போம்.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த உவமை படிக்கும் முன்பாக யாவரும் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா அந்த நாள் எங்களுக்கு தந்த நன்றி. நாங்கள் வேதத்திலிருந்து ஒரு உவமை படிக்க போகிறோம் ஏசப்பா. அதை எங்களுக்கு நல்ல புரியும் ஏசப்பா. அதற்கு நீங்கள் உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தை ஜெபிக்கிறேன் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென். தெரிந்த ஒரு காரியத்திலிருந்து தெரியாத ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்கிறதற்காகவும், பூமி கடத்த காரியத்திலிருந்து பரலோகத்தின் காரியத்தை நம்ம எளிமையாக புரிந்து கொள்வதற்காகவும் தேவன் இந்த உவமைகளாக நம்ம கிட்ட பேசுறாங்க. மத்தேயு பதிமூணு இருபத்தி நாலுல இருந்து முப்பது வரை ஒரு உவமையை சொல்றாங்க. அது என்ன? பரலோக ராஜ்யத்துக்குரிய உவமையா இருக்குது. எடுத்தவங்க வாசிங்க. மத்தேயு பதிமூணு இருபத்தி நாலு. பரலோக ராஜ்யத்தில் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பா இருக்கிறது. இந்த உவமையில தேவனுடைய தேவனுடைய நீடிய பொறுமையை குறி பொறுமையை பற்றியும் மனித ரட்சிப்பை குறித்தும் இந்த மனித ரட்சிப்பு எவ்விதமா திருச்சபையின் மூலம் நிறைவேற போகிறத பற்றியும் இந்த உவமையின் மூலமா நம்ம பார்க்க போறோம். ஒரு எஜமான் வந்து நல்ல நிலத்துல நல்ல விதையை விதைச்சாங்களாம். அப்ப அந்த வேலைக்காரன் வந்து பாக்குறாரு, விதை முளைக்க ஆரம்பிக்குது, களையை பாக்குறாரு. உடனே இந்த வேலைக்காரன் வந்து வேலைக்காரன் வந்து எஜமான் கிட்ட போய் கேட்குறாங்க, ஐயா நீங்க வந்து நல்ல விதத்தை நல்ல விதையை தானே விதைச்சிங்க, எப்படி இதுல களை வந்து அப்படின்னு இந்த வேலைக்காரன் கேட்குறாங்க. உடனே இந்த எஜமான் சொல்றாங்க, சாத்தான் வந்து களைகளை விதைச்சிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த வேலைக்காரன் கேட்குறாங்க, அப்ப நாங்க அந்த களையை பிடுங்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த எஜமான் சொல்றாங்க, வேண்டாம் வேண்டாம், அறுப்பு காலம் மட்டும் இருக்கட்டும், இப்ப பிடுங்குனா களையோட சேர்த்து கோதுமையும் பிடுங்கிடுவீங்க, அதனால அறுப்பு காலம் மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அறுப்பு காலம் வரும்போது களைகளை எரிக்க கட்டுகளாக கட்டுங்க, கோதுமை என் களஞ்சியத்துல சேருங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஓமையில நல்ல நிலத்துல விதைக்கிறவன் வந்து மனுஷகுமாரன். நிலம் என்பது உலகம், நல்ல விதை என்பது தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கிற தேவனுடைய புத்திரர், களை என்பது தேவ சித்தத்தின்படி நடக்காத பொல்லாங்கின் புத்திரரை குறிக்குது. இந்த களையை விதைச்சது யாருன்னா சத்ருவாகிய பிசாசு. நம்ம வந்து முதலாவது இந்த ஓமையிலேருந்து நம்ம என்ன படிக்க போறோம்னா, முந்தின ஓமைகள்லாம் நிலத்தின் பிரச்சனை, கற்பாறையான இடம், முள்ளுள்ள இடம், இப்படி நிலத்தின் பிரச்சனையா இருந்துச்சு. ஆனா இந்த ஓமையில நல்ல நிலத்துல நல்ல விதையை தான் விதைச்சாங்க. ஆனா சாத்தான் ஏன் இதுல களைகளை விதைச்சான் அப்படின்னா, அந்த நல்ல விதைய வளர விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் சாத்தான் வந்து களைகளை விதைச்சான். அடுத்தது இந்த நிலமாகிய தேவனுடைய பிள்ளைகளை வந்து களையாகிய சபைக்குள்ள பிரச்சனைகளை கொண்டு வந்து கொண்டு வரான். இந்த பிரச்சனைகளை பார்த்து நம்ம பின்வாங்கி போ போகாம தேவன் நம்மை நாட்டின திருச்சபையில நம்ம நிலைத்து நின்றா நம்ம நல்ல ஒரு கோதுமை மணியா மாறலாம். ரெண்டாவது இதுல இருந்து என்ன படிக்க போறோம்னா, ஏசப்பா சொன்னாங்கல்ல, களையை பிடுங்காதீங்க, அறுப்பு காலம் மட்டும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த களைகளை பிடுங்கும்போது கோதுமையும் சேர்ந்து வந்துடும், அதனால அறுப்பு காலம் மட்டும் வளரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்தவங்க வாசிங்க, மத்தேயு பதிமூணு இருபத்தொம்போது.
அதற்கு அவன், வேண்டாம், களைகளைப் பிடுங்கும்போது நீங்கள் கோதுமையும் கூட வேரோடே பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்புமட்டும் வளரவிடுங்கள்.
எதற்காக ஏசப்பா அப்படி சொன்னாங்கன்னா, கோதுமையோட வேரும் களையோட வேரும் வந்து ஒன்னா இருக்குது. இந்த கோதுமைக்கு போடுற தண்ணி, உரம் எல்லாமே இந்த களையும் எடுத்துக்கிடுது. அப்போ அந்த களையை எடுத்துக்கிடும் போது இந்த நம்ம என்ன களையை பிடுங்கும் போது கோதுமை வரதானே செய்யும். அப்போ எஜமான் வந்து அறுப்பு காலத்துல எதிர்பார்த்த வந் எதிர்பார்த்த பலன் வந்து கிடைக்காது. அதனால தான் ஏசப்பா சொன்னாங்க, அறுப்பு காலம் மட்டும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த வேலைக்காரன் கேட்டாங்கல்ல, ஐயா களைகளை நாங்கள் பிடுங்கட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. ஒன்று, இந்த களைகளை பிடுங்குவது நம்முடைய வேலை அல்ல, அது தேவனுடைய வேலை. நம்முடைய பார்வைக்கு அது ஒருவேளை களையா தெரியலாம், ஆனால் தேவனுடைய பார்வைக்கு அது கோதுமை மணியா தெரியும். மனிதனுடைய மனிதன் வந்து முகத்தை பார்க்கிறான், தேவனை வந்து இருதயத்தை பார்க்கிறான். நான் எளி புரிந்து கொள்வதற்காக ஒரு கதை சொல்கிறேன். ஒரு ஒரு சிறுமி இருந்தா, அவ கையில ரெண்டு ஆப்பிள் இருக்கு. அப்போ அந்த ரெண்டு ஆப்பிளை வச்சுட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க, எனக்கு ஒரு ஆப்பிள் தருவியா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பிள்ளை என்ன செஞ்சா, ஒரு ஆப்பிளை கடிச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு ஆப்பிளையும் கடிச்சிட்டா. அப்போ அவங்க அம்மா அவங்க அம்மாவுடைய முகத்துல உள்ள சிரிப்பு வந்து உறைந்து போச்சு. ஏமாற்றத்தை வெளிப்படுத்த முடியாம தவிச்சாங்க. அப்புறம் இந்த அம்மா என்ன செஞ்ச என்ன செஞ்சாங்கன்னா, என்ன நினைச்சாங்கன்னா, தர மனசு இல்லை அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆனா அந்த பிள்ளை வந்து, அம்மா இந்த ஆப்பிள் தான் டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம நம்ம வந்து உங்க உங்கள் அனுபவம் எவ்வளவும் இருந்தாலும், அறிவு அதிகமாக இருந்தாலும் ஒருவரை பற்றி நம்ம தவறாக நினைக்கக்கூடாது. நம்ம சபையில் வந்து யூதாஸை போல அநேக பேர் எழும்பலாம், ஆனால் இயேசுவை வந்து மறுதரிச்சு பின்வாங்கி நம்மை கலைகளாக மாறாதபடி எச்சரிக்கையாக இருக்கணும். மூன்றாவதாக இதுலேருந்து என்ன பாடம் படிக்க போகிறோம்னா, எச்சரிக்கையாக இருந்து தேவனுக்கு பிரியமான கோதுமை மணியாக நம்ம இருந்தோம்னா பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம ஒரு பரலோக ராஜ்யத்துல நம்ம சூரியனை போல பிரகாசிக்கலாம். மாறாக இதுல வந்து நம்ம கலையா இருந்தோம்னா, சத்தியத்தை கேட்டும் பாவத்தை உணர்ந்துக்கிட்டும் பாவ அறிக்காம செய்யாம இருந்தோம்னா நம்ம நமக்கு என்ன நடக்கும்னா, சங்கீதம் ஒன்பது பதினேழு.
துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள்.
அதே இதே மாதிரி அடுத்த வசனம் என்ன, மத்தேயு பதிமூணு நாற்பத்தி ரெண்டு.
அவைகளை அக்கினி சூளையிலே போடுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும்.
நியாய தீர்ப்பு நாளில் தான் தேவன் நம்ம பரலோக குடும்பத்தில் நம்ம வந்து பரலோகத்துக்கு போக பாத்திரவான்களா அப்படின்னு தேவன் அப்போ தான் நம்மளை நம்மளை முடிவு செய்வாங்க. நான் வந்து கோதுமை மணியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமை, பொறாமை, மற்றவங்களுக்கு உதவி செய்யாமல் இருக்குது, இதெல்லாம் இதெல்லாம் செஞ்சோன்னா நம்ம வந்து கலையாக தான் இருந்து இருந்துட்டு இருக்கோம். தன்னை நிற்கிறவன் என்று சொல்லுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க கடவன். நான் வந்து கோதுமை மணியாக தான் இருக்கேன் அப்படின்னு வந்து நம்ம கலையாக மாறிடக்கூடாது. அதற்கு தேவனுடைய பலத்தை நாடுவோம், அவரோடு சார்ந்திருப்போம். ஆமென்.